Hi friends, welcome to Thennelli samayal. இன்றைக்கி வீடியோவில் தக்காளி உளுந்து இருந்தாலே போதும், சிம்பிளான முறையில் அஞ்சே நிமிஷத்தில் ஒரு ரெசிபி செஞ்சிடலாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதோட அரை கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்து வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். வெள்ளை உளுந்துக்கு பதிலாக நீங்கள் கருப்பு உளுந்து யூஸ் பண்ணி கூட இதை செய்யலாம், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். உளுந்து நல்ல கலர் மாதிரி வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறமா இதை அப்படியே எண்ணெயெல்லாம் இருத்துட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு பொன்னிறமாக வறுபட்டு எடுத்து வச்சுக்கணும். இப்போ அதே கடாயில் பத்து பல் போல் பூண்டு, கொஞ்சம் சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். காரத்துக்கு அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலர் மாதிரி பூண்டு வெங்காயம் கொஞ்சம் கலர் மாதிரி வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறமா இதோட நாலு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, கல்லுப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். தக்காளியில் உள்ள தண்ணியெல்லாம் வற்றி தக்காளி நல்லா மசிச்சு வரணும், அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நல்லா மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் வேக வச்சிங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு மசிச்சு வந்துடும். இதை அப்படியே எடுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாம். நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இதோட வறுத்து வச்சுருக்க வெள்ளை உளுந்தையும் சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நான் தக்காளி வதக்கும் போதே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன். நீங்கள் சேர்க்கலைன்னா இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. லைட்டாக மிக்சியை அலசி இதோட சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு ஒரு சின்னதாக தாளிப்பு கொடுக்கறதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய், கடுகு, கொஞ்சம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து கொட்டினீங்கன்னா அருமையான தக்காளி உளுந்து சட்னி ரெடி ஆயிரும். உளுந்தில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. இரும்பு சத்து, நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து இரத்த சோகை வராமல் தடுக்கும். கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால எலும்புக்கு நல்ல ஆரோக்கியம். இந்த ஆரோக்கியமான ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.